பாசக்கயிற்றை எதிர்க்குமா? அது பாசக்கயிறுனா யமன் நமக்கு வழக்கத்தில் சொல்லியிருப்போம் இல்லையா, யமன் பாசக்கயிற்றோட வந்து உயிரை அப்படி போட்டு உயிரை கொண்டு போயிடுவாருன்னு. அப்படி அந்த கயிறை போட்டால் கூட இந்த கபால வேறு தடுக்குமா அப்படின்னு சம்பிரதாய கதைகளில் இருக்குது. அவ்வளோ சக்தி வாய்ந்தது அம்மாவுடைய முடி. எப்படி குழந்தைக்கு வந்து அதாவது உடம்பு உள்ள சத்தை கொடுக்கறது எது, உலகத்துல மிக சத்தான பொருள் எது அப்படின்னா அது தாய்ப்பாலுன்னு விஞ்ஞானமே சொல்லுது. விஞ்ஞானத்தை விட்டுடுவோம், விஞ்ஞானம் சொல்லுது. அதே மாதிரி குழந்தைய காக்கக்கூடியதில் எது அப்படின்னா கபால வேர் தான் காக்கும், அம்மாவுடைய கபால வேர் காக்கும். அதுக்கப்புறம் இடுப்பில் கட்டி நம்ம வழக்கத்தில் கொஞ்ச நாள் கொண்டு வரணும். அதுக்கப்புறம் காலில், இடது காலில் வலது கால்லையும் இந்த முடியை தான் கட்டணும். இப்போ கூட நிறைய பேர் பாருங்கள், இடது காலில் வலது காலில் அந்த கயிறு கட்டியிருப்பாங்க. அது நிறைய பார்க்கலாம். டிவி சீரியலில், டிவி பா இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா கூட காலில் கயிறு இருக்குது, அந்த கயிறு இருக்குதை பார்க்கலாம். அதுக்கு கூட ஒரு முறை இருக்குது, இடது கால் வலது கால்லாம் இருக்குது. அது இன்னொரு கதைகளை நம்ம பார்ப்போம். குழந்தைக்கு காலில் கட்டி விட்டுடணும். இது நாளடைவில் என்ன ஆகணும், கொஞ்ச நாள் கழிச்சு அதெல்லாம் அப்படி அறந்து போகும். கொஞ்சம் குழந்தை புஷ்டியாக ஆனதுக்கப்புறம், அதாவது கிட்டத்தட்ட என்ன சொல்லுது சம்பிரதாயத்தில் என்ன சொல்லுதுன்னா, குழந்தை பதினெட்டு மாதம் கால பதினெட்டு மாத காலம் வரைக்கும் அட்லீஸ்ட் ஒரு வருஷம் பன்னெண்டு மாதம் இல்லைன்னா ஒன்றரை வருஷம் வரைக்கும் அம்மாவுடைய இந்த முடி தான் இருக்கணும்.